சீட்டு கொடுத்தீங்க?
இவர் வந்து திறனாய்வாளரும் அல்ல, விமர்சகரும் அல்ல, ஒரு போலியான போலியான அரசியல் தரகர்.
அது ஆஃபர் தானே சார்?
அதான் செய்தி
சார் இல்ல சார், அப்ப அன்னைக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு யாரு சார் அப்ப தரகரா
படுத்துறாரு. வேண்டாம் அது.
சார்.
செயல்பட்டாங்க?
ஏன் இல்ல சார், இல்ல சார், பாஜக சார் வாங்க ஒரு நிமிஷம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்கல்ல
பா சார், நீங்க பாமக அதிமுக உண்மையில் சொன்னால் தொண்டர்களுக்குள் ஒரு தொண்டர்களுக்கு ஒரு புரிந்து கொண்ட கூட்டணி அமைக்குங்க.
வசவாளர்கள் வாழ்க. தம்பி பொன்மணி பொன் மணிகண்டன் வாழ்க வாழ்க வளமுடன். தம்பியை வாழ்த்துகிறேன். பேரறிஞர் அண்ணா பெருந்தகையின் வார்த்தையில் வசவாளர்கள் வாழ்க.
நீங்க சார் அண்ணா சொல்லுவாங்க, நீங்க சொல்றது நல்லவன் சொல்லணும் சார், நல்லவன் சொல்லணும், நல்லவன்
பேரறிஞர் அண்ணா பெருந்தகையின் வார்த்தை.
sir. Sir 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 Pongalur Manikandan sir, Pongalur Manikandan sir, நீங்க
சொல்லணும், நல்லவன் சொல்லணும் வார்த்தையை யாரும் சொல்ல முடியாது. நல்லவர் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்க சொல்லாதீங்க. இல்ல இல்ல, நல்லவர் சொல்லக்கூடிய
மீண்டும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி
வார்த்தையை அவர் சொன்னாலும் அசிங்கம், அது கேவலம்.
வசவாளர்கள் வாழ்க.
இது அந்த வார்த்தைக்கு அசிங்கம். நல்லா புரிஞ்சுக்க சார். அது சார், அவர் விட்டுருவோம். நான் சொல்றது பாமக பாமக கொள்கை உள்ள கட்சி, பாமக கொள்கை உள்ள கட்சி.
அமைதி, கூல் கூல்.
அதிமுக தமிழ்நாட்டில் ஐயா டாக்டர் ராமதாஸ் என்ன விரும்புகிறாரோ அதை நிறைவேற்ற உறுதியாக சொல் செவிசாய்க்கிற கட்சி. எனவே இந்த இரண்டு கட்சியும் பொருத்தமா இருக்கும். தொண்டர்கள் மத்தியில நிச்சயமாக விரும்புறாங்க. அந்த விருப்பம் நிறைவேறும். தமிழ்நாட்டில பாஜக அல்லாத திமுக அல்லாத எல்லா கட்சிகளும் ஒன்று சேரும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்று இருக்காது.
சரி
அதிமுக தலைமையில வலிமையான கூட்டணி அமைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறும். இதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க.
கணேஷ்
நான் சொன்னது பையன் பாருங்க
கணேஷ் கணேஷ் கணேஷ்
இருபத்தி நாலு இப்படிதான் சொன்னீங்கன்னா, இருபத்தி நாலு இப்படிதான் சொன்னீங்க, இருபத்தி நாலு இப்படிதான் சொன்னீங்க, அதே மாதிரி நடக்கும் இருபத்தி நாலு மாதிரி.
சார். இருபத்தி நாலு வேற. நீங்க நீங்க கூட சொன்னீங்க, நீங்க என்ன சொன்னீங்க சார்? இருபத்தி ஒண்ணுல மேற்கு மண்டலத்துல சீட்டே வரான்னு சொன்னீங்க.
சரி
என்னாச்சு? கேமரா தான் மேற்கு மண்டலத்துல அதிமுக பத்து சீட் வரும்னு சொன்னீங்க. என்னாச்சு? நீங்க பெரிய அறிஞரா? நீங்க கூட அறிஞர், மாநிலத்தோட அறிஞரா?
சரி இல்ல சார் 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 நம்ம தனிப்பட்ட கொண்டா நான் அருண்கிட்ட வந்துடுறேன்.
நீங்க எல்லாம் மனுஷன். தயவு செஞ்சு புரிஞ்சு
முப்பத்தொன்பது சீட்லயும்
வேண்டாம்
பேசுங்க.
அவுட்டு, முப்பத்தொன்பது சீட்லயும் உங்க அணி
வேண்டாம்,
நீங்க
அவுட்டு.
தனிப்பட்ட வேண்டாம்.
பாருங்க, நீங்க புரிஞ்சு பேசுங்க.
நான் நம்ம
உங்களை மாதிரி மோதிரத்துக்கு பேசுங்க.
டெபாசிட் போச்சு.
நம்ம இல்ல இல்ல வேண்டாம்
நல்ல அரசியல்ல
தென் மாவட்டத்தில் டெபாசிட்
சார், நம்ம நாகரிகமான
மோதி பாருங்க, மோதிரத்துக்கு பேசாதீங்க.
போகும்னு சொன்னேன், டெபாசிட் போச்சு,
உரையாடலுக்குள்ள வந்து வந்துடலாம்.
ரிங்கு ரிங்கு வாங்கி பேசுற நானு.
டெபாசிட் போச்சு,
நாகரிகமான உரையாடலுக்குள்ள
காசுக்கு காசு பேசுறேன் நானு.
டெபாசிட் போச்சு.
வந்துடலாம். நாகரிகமான உரையாடல்ல வந்துடலாம்.
நான் காசுக்கு பேசுறேன், மோதிரத்துக்கு பேசுறேன்.
நாகர்கோவில்,
நான் அருண்
ஞாபகம் வச்சுங்க.
கன்னியாகுமரி,
அரசியல
அருண்கிட்ட வந்துடுறேன்.
திருநெல்வேலி, ராமநாதபுரம்,
உண்மையா மோதி பாருங்க, மோதிரத்துக்கு மோதாதீங்க.
கணேஷ் கணேஷ்
தேனி,
அரசியல்ல மோதிரத்துக்கு மோதாதீங்க,
கணேஷ்
கோயம்புத்தூர், அதுல மூணாவது, இது நீலகிரி மூணாவது, மத்திய சென்னை மூணாவது, தென் சென்னை மூணாவது.
மோதி பாருங்க, ஓப்பனா மோதி பாருங்க. அதுதான் அதான் ஒரு ஆண்மை கழகு. நாங்களாம் ஆண்மை பேசுறவங்க. காசு வாங்கிட்டு மோதிரம் வாங்கிட்டு தங்கமை பேச நல்ல பாமகவை
தம்பி சகோதரர் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காத
சரி சரி
அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்று பேசிக்கொண்ட
அளவுக்கு டெபாசிட் எல்லாம்
பொங்கலூர் மணிகண்டன்
நீங்க
போயிருக்குது.
சரி,
இன்றைக்கு நாடகம் போடுறீங்க.
நீங்க
இந்த நாடகத்தை
நிதானமா போயிடலாம் சார்,
அமைதியா பேசுங்க சகோதரர்.
பார்க்கிற மக்கள் தெளிவாக
நிதானமா போயிடலாம்,
சகோதரர் அமைதி,
உணர்வார்கள்.
நிதானமா போயிடலாம் sir.
அமைதி, cool Cool
Ravindran sir, Manikandan sir நிதானமா இருங்க,
இல்ல நீங்க கூட இருங்க, தயவு செஞ்சு பாருங்க.
கூல்
நிதானமா
எடப்பாடியாரை
கூல்.
நிதானம், நம்ம நிதானமா விவாதத்தை கொண்டு போலாம் சார், நிதானமா நம்ம விவாதத்தை கொண்டு போலாம்.
சுருக்குவேன் இனிமே பேசாதீங்க. நான் இருக்குமா பேசுனீங்கன்னா நான் இப்படிதான் பேசுவேன்.
கணேஷ் மணி
நான் இருக்கிற போது பேசுனீங்கன்னா எங்க பேசினாலும் இப்படித்தானே பேசுவேன்.
அமைதி, அமைதி,
மணிகண்டன் சார்,
நான்
அமைதி,
இல்ல இல்ல சார் டென்ஷன் ஆகண்டா சார்.
இருக்கிற மேடையில் பேசுனீங்கன்னா நிச்சயமா நான் அமைதி பண்றேன்
அமைதி,
மணிகண்டன் சார் நிதான்
சார். அல்ல சார், சார் நீங்க ஒண்ணு இல்ல, வாய்க்கு
அமைதி,
நம்ம
வந்தாலும் பேசாதீங்க சார்.
அமைதி,
நீங்க நடிக்காத சார்,
மணிகண்டன் சார்,
அமைதி, அமைதி,
நடிப்பு வேறு, நடிக்க கூடாது.
நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா கொண்டு போலாம் விவாதத்தை.
அமைதி, பேசிக்கலாம்.
நடிக்காம இருங்க, நடிக்காம
மணிகண்டன் சார்
கொஞ்சம் பொறுமை, பொறுமை.
இருங்க.
நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கா கொண்டு போலாம்.
நிஜமா பேசுங்க, உண்மையா பேசுங்க, சத்தியமா பேசுங்க.
Cool cool.
Manikandan sir, நம்ம மணிகண்டன் சார் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா கொண்டு போலாம்.
நடிக்காதீங்க நீங்க. நான் நான் உண்மையா பேசுறேன், நடிக்காதீங்க. நடிச்சீங்கன்னா எனக்கும் தெரியுங்க, ஞாபகம் வச்சுங்க.
சரி மணிகண்டன் சார்
கன்னியாகுமரி நாலு
தயவு செஞ்சு
சார்.
பர்சன்ட், திருநெல்வேலி.
உண்மையா பேசுங்க. நடிச்சு ஏமாத்த.